வணக்கம். நம்ம வீடுகளில் இப்போ கூட கல்யாணம் இல்லாட்டி ஏதாவது முக்கியமான ஃபங்க்ஷன் இருந்து பசங்களுக்கு இல்லாட்டி ஆம்பளைங்களுக்கு சூட் எடுக்கணும்னா, அதாவது கோட் சூட் போடணும்னா, நம்ம எல்லாருமே சொல்கிறது ரேமண்ட்ஸில் போய் நல்ல ஒரு சூட் எடுக்கலாம் அப்படின்னு தான். நம்ம எல்லா ஊர்கள்லையுமே ரேமண்ட்ஸோட ஷோரூமை நம்மளால் பார்க்க முடியும். அதனுடைய சேர்மன் மிஸ்டர் விஜய்பத் சின்ஹானியா அவரை பற்றின பதிவு தான் இது. ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கும், கண்டிப்பாக கேளுங்க. இவரை பற்றி சின்னதாக ஒரு குறிப்பு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் முக்கியமான விஷயத்துக்கு போகலாம். பெரிய செல்வந்தர் வீட்டில் பிறந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டர் ஆயிட்டாங்க ரேமண்ட்ஸ்க்கு. ரேமண்ட்ஸ் மட்டும் இல்லை, அதுக்கு கீழே நிறைய கம்பெனிஸ் இருக்குது. இவர் ஒரு லைசன்ஸ்ட் பைலட்டும் கூட, அதாவது விமானம் ஓட்ட தெரிஞ்சவர். ஹாட் ஏர் பலூன் ஆக்டிவேட் பண்ணுறதுல உலக சாதனை படைச்சிருக்காங்க. இந்திய அரசாங்கத்தோட பத்மபூஷன் அவார்டு வாங்கியிருக்காங்க டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா கையால். ஷெரீஃப் ஆஃப் மும்பை அப்படிங்கிற பதவியிலையும் இருந்திருக்காங்க. அது ஒரு பெரிய கௌரவ பதவி, நம்ம மேயர் பதவி மாதிரின்னு சொல்லிக்கலாம். இவர் அந்த கம்பெனியோட சேர்மன் ஆனதுக்கப்புறம் தான் அந்த கம்பெனிக்கு அசுர வளர்ச்சி. ரேமண்ட்ஸ் the complete man அப்படின்னு டேக்லைன் வச்சவரும் இவர் தான். அவருக்கு ரெண்டு பசங்க. அதில் ஒரு பையன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வெளிநாட்டு ஆப்ரேஷன்ஸ் பார்க்க சொல்லி சிங்கப்பூரில் செட்டில் பண்ணிட்டார். நிறைய பிஸ்னஸ் இருக்குது இல்லைங்களா. அதில் இன்னொரு பையன் கூட தான் அவர் இந்தியாவில் வாழ்ந்துட்டு வந்தார். அந்த பையன் நாள் போக போக அவரை உணர்வு பூர்வமாக மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ என் கூட தான் இருக்கணும், கடைசி காலத்தில் நான் உன்னை தான் பார்த்துக்குவேன் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி மென்டல் டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தொந்தரவு தாங்க முடியாமல் ஒரு பாயிண்டில் அவருடைய முப்பத்தி ஏழு பர்சன்ட் ஷேரை அவர் கூட இருக்கிற பையனுக்கு எழுதி வைக்கிறாரு. கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் கோடி ரூபா வர்த்துள்ளது. இது கிடைச்ச உடனே அவர் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அப்பாவை கெட்ட வார்த்தையில் பேசுறது, அவமானப்படுத்துறது, கம்பெனி சேர்மன் போஸ்ட்லேருந்து எடுக்கிறதுன்னு நிறைய அவமானப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி வாழ்ந்தவர் எப்படி இருந்திருக்கும். ரேமண்ட்ஸ் the complete man அப்படின்னு அந்த கம்பெனிக்கு பேர் வச்சவர் அவருடைய சுயசரிதை எழுதி அதுக்கு த இன்கம்ப்ளீட் லைஃப் அப்படிங்கிற பேர் வைக்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். அந்த புக்கு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து அவர் பேட்டி எடுத்தாங்க. அதில் நிறைய விஷயங்கள் சொன்னார். அதில் குறிப்பாக பெற்றவர்களுக்கு சில அட்வைஸ் சொன்னார். உங்கள் பிள்ளைங்களுக்கு சொத்து எழுதி வையுங்க, ஆனால் எழுதி வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சுக்கோங்க. எல்லாருமே மோசமானவங்கன்னு நான் சொல்ல வரல, ஆனால் சில ஈத்தரைகள் இருக்கத்தான் செய்யுது. நாம தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த எண்பத்தி ஏழு வயசுல சொத்தை எழுதி கொடுத்துட்டு துவண்டு போகாமல் நிற்கிறேன்னா உங்களுக்கு ஒரு உதாரணம் அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி நிறைய வீடுகளில் நடக்குது. அம்மா அப்பா சொத்தை எழுதி வாங்கிட்டு அவங்கள கண்டும் காணாமையும் விட்டுறது, கெட்ட வார்த்தையில் பேசுறது அப்படின்னு. ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி கூட நம்ம ஒரு பதிவை போட்டிருந்தோம். என்ன பண்ணுறது, இன்னும் சில பேர் இப்படித்தான் இருக்காங்க. சிறிதளவும் கடும் சொல் இல்லாத வாழ்க்கையை ஒரு மனிதன் வாழ வேண்டும். கடும் சொல் என்பது வாயில் பிசாசை வைத்து வளர்ப்பதைப் போல.
அது பெற்றவர்களின் மனதில் வேதனையை உண்டாக்குகிறது. நல்ல மனிதர்கள், பெற்றவர்கள் கடும் சொல்லுக்கு பதிலாய் கடும் சொல் சொல்ல மாட்டார்கள். அதற்கு பதிலாக இப்படி சொல்லிவிட்டானே என்று குமுறுவார்கள். அந்த குமுறல் மிக சக்தி வாய்ந்தது. கடும் சொல் சொன்னவனை எரித்து விடக்கூடியது. அவன் புண்ணியம் செய்திருப்பின் அந்த புண்ணியத்தை எல்லாம் உறிஞ்சக்கூடியது. இந்த பதிவிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மாரல், உண்மை உயிர் நடுங்கி அழுததெனில், உணர்ச்சி வசப்பட்டு கதறியதெனில், பரிதவித்து எழுந்ததெனில் அந்த ரீங்காரம் கேளாமல் போகாது. அது வேத ஒளியை விட பலம் பொருந்தியது. எளியவர் நொந்து அழுதால் இறைக்கும் சினம் பொங்கும். இந்த பதிவையும் நம்ம முண்டாசு கவியோட வார்த்தையை வச்சே முடிக்கணும்னு நினைக்கிறேன். தன்னை மறந்து சகல உலகினையும் நிதம் காக்கும் மகாசக்தி அன்னை அவளே துணை என்று நெஞ்சம் துவளாதிருத்தல் சுகம். My name is Niyas Basheer. Bye.